ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? வந்தனம் வந்தனம், நமஸ்தே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி நாளில் இதெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்ற ஒரு நாலு விஷயத்தை தான் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வந்துருக்கீங்கன்னு சொன்னால் கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் ஒரு முக்கியமான விஷயம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் முழுமையாக வந்து உங்களுக்கு சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி நாளில் பொதுவாக எல்லாமே செய்யலாங்க. ஆனால் இந்த விஷயத்த மட்டும் செய்யவே கூடாது அப்படின்றது தானே பார்க்க போகிறோம். நீங்கள் கடை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் தயவு செய்து வாங்காதீங்க. அது போல் நீண்ட தூரம் பயணம், இங்கேருந்து நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்கன்னா தயவு செய்து அதை பண்ணவே பண்ணாதீங்க. அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மது அருந்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அசைவ உணவை சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. தயவுசெய்து கடன் வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த நாளில். ஏன்னா இது ஒரு புனித நாள் அப்படின்னு சொல்லி இந்த நாளில் கடன் வாங்கினா கொஞ்சம் அடைக்கிறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீண்ட தூர பயணங்கள் ஏன் தவிர்க்கணும்னு சொல்கிறாங்கன்னா, இந்த நாளில் நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது, அவசர தேவை இல்லாமல் தவிர்க்கலாம். இதை நம்ம சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாள் பொறுத்த வரைக்கும் வண்டி வந்து நிறைய வந்து சாலையில் போயிட்டு இருக்கும். அதனால நம்ம போக்குவரத்தை அவாய்ட் பண்ணணும், பைக்கில் போகிறத அவாய்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே போல் கோவிலுக்கு போய் தியானம் செய்கிறது நல்ல செயல்னு அப்படி சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளில் அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வழிபாடு மகாலட்சுமி, சிவன், முருகன், விஷ்ணு போன்ற தெய்வங்களை வீட்டில் வச்சு பூஜை வணங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த விரதம் எப்படி இருக்கணும்னா பௌர்ணமி என்று விரதம் இருப்பது சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இது சந்திரனை வழிபடுவதற்கும் மன அமைதி பெறுவதற்கும் உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்திர வழிபாடு இருக்கு, புனித நீராடுதல் இருக்கு, தான தர்மம், கிரிவலம். முக்கியமாக கிரிவலம் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. கிரிவலம் எனது திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய கோவிலை சுற்றி வருதல் அவ்வளவு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாளில் துக்க காரியங்களை செய்யக்கூடாதுன்னு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. பௌர்ணமி என்று துக்க காரியங்களை தவிர்க்க வேண்டும், தீய எண்ணங்களை அவ்வப்போது தவிர்த்து விட வேண்டும் சொல்லியிருக்காங்க. சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, பொருள் இழப்பு, பௌர்ணமி என்று தேவையற்ற பொருட்களை இழக்காமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பௌர்ணமி என்பது சந்திரனின் முழு நிலவு வீசும் நாளாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல இந்த நாளில் தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்கும் என நம்பப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது போல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.